13/10/2025 இன்று இத்திலி கிராமத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பழனியாபிள்ளை அப்பா, திருமதி கற்பகம் அம்மா அவர்களின் மகள் செல்வி பி. கார்த்திகா அவர்களின் 22வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். செல்வி பி. கார்த்திகா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தாக்கள் கலியன், கொளஞ்சியப்பன், பாட்டிகள் செல்லம்மாள், ஜோதி, தம்பி பி. கார்த்திக், தங்கை பி. கனிஷ்கா மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் காலை சாப்பாடு அவங்களுக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க, இது டிஃபன் கொடுத்தாங்க. நாங்கள் டிஃபன் சாப்பிட்டோம், ஒரு வாரம் சாப்பிட்டோம். அந்த குடும்பம் சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளை குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும், எந்த நோவு நொடியும் வரக்கூடாது, மகராசா இன்னும் 16ஆக இருக்கணும். ஆண்டவரே சோத்திரம்.
2வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் சீரும் சிறப்போடும் உயிரோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு மிக்க மிக்க நன்றி. அவர்கள் சீரோடும் சிறப்பாக என்றும் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அறக்கட்டளை.
இன்று 22வது பிறந்த நாள் கொண்டாடும் திரு பழனியாபிள்ளை சார், திருமதி கற்பகமம் இவர்களின் மகள் செல்வி கார்த்திகா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.